ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம். பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் மூன்று, போதனை எண் அறுநூற்றி பதினாறு, போதனா நாள் பதினாறு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது செவ்வாய்க்கிழமை. சாஸ்திரம் கசடர படித்ததும் குருவிடம் அதை திடப்படுத்தினதுமே ஞானியாகி விடாது. அந்த ஞானம் பிறருக்கு சொல்ல உதவுமே ஒழிய தனக்கு பயன்படாது. பழையபடியே அகங்காரியாகவே தென்படுவான். அகங்காரிக்கு அந்நியனாகிய சாட்சி நான் என்று அபியாசித்து வந்து திடப்பட்டாக வேண்டும். அகங்காரியோடு சேராதிருத்தலே வைராக்கியம். விவேகமும் வைராக்கியமும் ஞானம் நிலை பெற அத்தியாவசியம் என்பர். அகங்காரியுடன் சேராமல் என்பது செய்வோன் நான் என்ற அபிமானம் முற்றும் போய் சாட்சி நான் என்று திடப்பட்டு சாட்சி நான் என்று நன்கு திடப்பட்டு பிராரப்த முடிவில் சா.